வைத்த தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்துடன் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து தலை வச்சு கூட படுக்க கூடாத ஒரு இடம் என்று சொன்னால் இந்த புரணி பேசுகின்ற ஒரு இடம், புரணி பேசுகின்ற ஒரு நபர். இவன் அது நீங்களாக கூட இருந்தால் புரணி பேசக்கூடிய தன்மையை நீங்கள் வீசி எறிய வேண்டும். காரணம் என்னென்னு சொன்னால், ஒரு சபையில வந்து புரணி பேசப்படுது என்று சொன்னால் அந்த சபையில இருந்து நீங்க எழும்புன உடனே அடுத்த புரணி பேசக்கூடிய ஒரு நபர் நீங்களாகத்தான் இருக்கும். எனவே இந்த புரணி பேசுகின்ற விடயத்தை வந்து எந்த அளவுக்கு தவிர்க்க இயலுமோ அந்த அளவுக்கு அதை தவிர்த்துக் கொள்ளுங்க. அதோட புரணி பேசுகின்ற நபர்களோடு சேர்வதையும் குறைத்துக் கொள்ளுங்கள், அது யாராக இருந்தாலும் சரி. காரணம், உங்களோட இருந்து உங்களோட வாழ்க்கையை வந்து படுகுழியில தள்ளக்கூடிய அந்த நபர்கள் தான் அந்த புரணி பேசக்கூடிய நபர்கள். எனவே எப்படி எல்லாம் உங்களால அவங்கள தவிர்க்க இயலுமோ அந்த அளவுக்கு தவிர்த்து கொள்ளுங்க, அதான் உங்களுக்கு நல்லது. அதோட உங்கள்கிட்ட இருக்கிற அந்த புரணி பேசக்கூடிய குணத்தையும் வந்து நீங்க குறைச்சி இல்லை, அதை முற்றாகவே இல்லாம ஆக்கணும். ஏனென்று சொன்னா அந்த நேரத்துல வந்து நம்மளுடைய வெற்றிக்கான பாதையை நோக்கி எவ்வளவோ காரணங்களை எவ்வளவோ வேலைகளை வந்து முன்னோக்கி செஞ்சு கொண்டே போகலாம். ஸோ புரணி பேசுறது எந்த வகையில எப்படி பார்த்தாலும் கேவலமான வேலை தான். எனவே நம்மளுடைய வெற்றியை நோக்கி நம்ம போய்க்கொண்டே இருக்க வேண்டும். இந்த புரணி பேசுறதை வந்து கொஞ்சம் நிறுத்தி கொள்ளுங்க. புரணி பேசுகிற சபையில கூட நீங்க இருக்காதீங்க. ஒரு கூட்டத்துல ஒருத்தர் பிழை செஞ்சாலும் அந்த பிழை வந்து அந்த கூட்டத்தை சாரும். எனவே இந்த புரணி வேணாம். எல்லோரும் நல்லா இருப்போம், எல்லாரையும் நல்லா இருக்க விடுவோம். வன்கொடுமையான வார்த்தைகளை பேசி எவரையும் காயப்படுத்த வேண்டாம். அது உங்களுக்கு ஒரு நாளைக்கு தெரிய வந்தால் அவங்களோட மனம் வேதனைப்படும். அதோட இந்த புரணி பேசுறவங்க வந்து ஒருவருடைய முகத்துக்கு நேரே பேச முடியாதவங்க மாத்திரம்தான் இந்த புரணி பேசுவாங்க. எனவே அது நமக்கு தேவையில்லை. எப்பொழுதும் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இருங்கள். நன்றி, வணக்கம்.